SwissTamilMedia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்துல கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் விளையாட்டிலையும் சிறந்து விளங்கிய ஒரு மாணவன், 17 வயசு ஒரு சிறுவன். அம்மா அப்பா அக்கா அப்படின்னு சொல்லி செல்ல பிள்ளையா கடைசி பிள்ளையா சந்தோஷமா வாழ்ந்து வந்த அவன் வாழ்க்கையில ஒரு தவறான நட்பால வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறான். அதனால ஆரம்பத்திலிருந்து வீட்டில் இருக்கிற பணம் நகைகள் எல்லாமே களவு போகுது. இது என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் தன்னுடைய மகன் போதைப் பொருளுக்கு அடிமையானதும் போதைப்பொருள் இல்லாமல் அவனால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியும், அதற்காகத்தான் இந்த பணம் நகைகள் எல்லாம் அவன் கொண்டு போய் கொடுத்து போதைப்பொருள் வாங்கி அதை பயன்படுத்தி வாரன் அப்படின்னு சொல்லியும் அம்மாவுக்கு தெரிய வருது. சிறுவனுடைய தந்தை கனடாவுக்கு சென்று 2 வருடங்கள் கடந்த நிலையில தன்னுடைய மகன் தவறான வழியில சென்றும் அதை எப்படி சீர் செய்வது அப்படின்னு சொல்லி தெரியாம தாய் திக்கி தவிக்கிறாங்க. அது மட்டுமல்லாம அந்த சிறுவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே கொடூரமானதாக இருக்குது. தன்னுடைய மகனை போதைப் பொருளிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே போக விடாம அவங்க அம்மா ரூம்ல அடைச்சி வைக்கிறாங்க. என்னால போதைப்பொருள் பாவிக்காம இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் தூக்கு போடுறது, கையை வெட்டி ரத்தம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி மிக கொடூரமான செயல்கள் எல்லாம் அவங்க அம்மா முன்னாலேயே செய்யறான். தன்னுடைய அக்கா, தன்னுடன் கூட பிறந்த அக்காவை பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சிக்கின்றார். தன்னுடைய 20 வயது மகளை தன்னுடைய மகனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த தாய் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு அந்த பிள்ளையை கொண்டு வர்றார். அதற்கு பிறகு தாயும் மகனும் ஒரே வீட்டில் தனித்திருந்த வேளை அந்த சிறுவன் ஒவ்வொரு நாளும் ஐஸ் போதைப் பொருளை சாப்பிட்டு விட்டு வந்து தன்னுடைய தாயை ஒவ்வொரு நாளும் பாலியல் பலாத்காரம் செய்து காயத்துக்கு உட்படுத்தியமை தெரிய வந்துள்ளது. தன்னுடைய மகனை போதைப் பொருளிலிருந்து காப்பாற்றுவதற்கு பலமுறை தாய் முயற்சித்தும் எந்த பயனும் அளிக்கவில்லை. தன்னுடைய மகன் நல்ல ஒரு உதைப்பந்தாட்ட விளையாட்டு வீரன் அப்படின்னு சொல்லியும், வடமராட்சியில் இருக்கிற உதைப்பந்தாட்ட கழகத்தில் இருக்கிற வீரர்கள் யாரோ தான் தன்னுடைய பையனுக்கு இந்த ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்த சொல்லிக் கொடுத்ததாகவும் அந்த தாய் முறையிடுறாங்க. தன்னுடைய மகனால் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உடல் ரீதியாக காயங்களுக்கு உள்ளான அந்த தாய் பெண் வைத்தியரிடம் சென்று தன்னுடைய காயங்களுக்கு சிகிச்சை எடுக்க சென்ற இடத்திலேயே மூடி மறைத்து வைத்த உண்மைகள் அனைத்தையும் அந்த தாய் அந்த பெண் வைத்தியரிடம் கூறி அழுறாங்க. தன்னுடைய மகன் தனக்கு உயிரோடு வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நடைப்பிணமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வைத்தியரிடம் கூறி அழுதும் இருக்கிறாங்க.
இவ்வாறு ஐஸ் போதைப் பொருட்களினால் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து தவிக்கும் பலருடைய கதைகளை நாங்கள் சமூக வலைத்தளங்களிலும் செய்திகளிலும் பார்த்த வண்ணமே இருக்கின்றோம். இலங்கையில் அதிகமாக யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளின் தாக்கமும் அதன் கொடூரமும் தலைவிரித்தாடுவதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எனவே இந்த நிலைமை எங்களுடைய பிள்ளைகளுக்கும் வரக்கூடும். எனவே எங்களுடைய பிள்ளைகள் எங்கு செல்கின்றார்கள், யாருடன் சேர்கின்றார்கள், அவர்களது நடத்தையில் மாற்றம் இருக்கிறதா என்பதை கண்ணும் கருத்துமாக அடிக்கடி அவதானித்துக் கொண்டே இருங்கள். இந்த போதைப் பொருள் எனும் கொடூரமான அபாயத்திலிருந்து உங்களுடைய பிள்ளைகளையும் மீட்டெடுங்கள். தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.